ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆம்கோல் சுருக்கத்துக்கும் ஸ்ட்ரைட் கட்டுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. 40 சைஸ் ப்ளவுஸில் ஸ்ட்ரைட் கட்டுங்கிறதுனால எனக்கு ஆம்கோல் சுருக்கம் வருதான்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. ஆம்கோல் சுருக்கங்கிறது ஆம் பக்கத்தில் துணி வந்து அதிகமாக இருக்குது, அது எங்கேயும் போய் செட்டில் ஆக முடியாமல் அந்த இடத்துல சுருங்கி நிற்கிறது தான் ஆம்கோல் சுருக்கம். இப்போ அந்த ஆம்கோல் சுருக்கத்தில் அந்த சுருங்கி நிற்கிற எக்ஸ்ட்ரா கிளாத்தை நம்ம கட் பண்ணி நகட்டிட்டோம்னா நம்மளுக்கு அந்த ப்ளவுஸில் சுருக்கம் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆம்கோல் இறக்கம் வந்து எவ்வளோ வச்சுருக்கீங்களோ அதை விட ஒரு 1/2 இன்ச்சு இறக்கி விட்டுருங்க. இறக்கி அந்த ஆம் ரவுண்டை நீங்கள் அதுக்கேற்றால கொஞ்சம் கீழே இறக்கி நீங்கள் வரைஞ்சிட்டிங்கன்னா உங்களோட சுருக்கம் காணாமல் போயிடும். இன்னொரு விஷயம், உங்களோட பாடியில் நீங்கள் ஆம் ரவுண்டை செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் அளவு ப்ளவுஸை விட அது அதிகமாக இருக்கும். உங்கள் பாடி மெஷர்மெண்ட்டு ஆம்கோல் ரவுண்டை இதில் நீங்கள் கரெக்டாக கொண்டு வந்து வரைஞ்சிட்டிங்கனாலே உங்களுக்கு உங்கள் ப்ளவுஸில் சுருக்கம் வரவே வராது. கண்டிப்பாக நீங்கள் ஆம் ரவுண்டை செக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.